Hi நண்பர்களே, நான் உங்கள் Kakakapo விக்னேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் பக்கத்தில் இருக்கிற மண்டபம் என்ற ஊரில் தான் இருக்கும். இந்த மண்டபம் என்ற ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது அடியில் ஒரு முருகன் சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அந்த முருகன் சிலைக்கு போகிற வழி தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் இல்லாத ஒரு இடம். சிறிய மலை தான், ஆனால் அந்த சிறிய மலையிலையும் படிக்கட்டே இல்லை. ஒரு ஃபேமிலி, ஒரு வயசானவங்களும் வந்தால் கண்டிப்பாக ஒரு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆனால் முடியுமான்னு தெரியல ஏறத்துக்கு. சின்ன இடம் தான், ஒரு ட்ரெக்கிங் மாரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போ பார்த்துட்டு இடம் சுத்தமாக படியே கிடையாது. ஒரு இயற்கையாக அமைக்கப்பட்ட ஒரு இடமும் கிடையாது. ஆள்கள் நடந்து நடந்து இந்த இடத்த ஒரு வழித்தடமாக ஆக்கியிருக்காங்க. மலை மேலே தான் இப்போ முருகன் கோயில் இருக்குது. இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா வாழப்பாடி முருகன் சிலை பார்த்துருப்பீங்களே, அந்த முருகன் சிலை மாரி தான் இருக்கும் இது. ஒரு சின்ன ஹில் ஸ்டேஷன் மேலே தான் இந்த முருகன் சிலை இருக்குது. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா இலந்தம்பழம் சூரப்பழம் இருக்கிற சீசனு. ஸோ நம்ம நண்பர் சுபாஷ் வந்து பார்த்தீங்கன்னா சூரப்பழம் பிச்சுட்டு இருக்காரு. நம்ம எதுக்கு வந்தோன்னு தெரியாமல் அவர் வந்து சூரப்பழம் பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த முருகன் சிலை வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு கம்மியாக இருந்தாலும் சுத்துப்பட்டு ஏரியாவில் தென்பண்ணி ரிவருக்கு அந்தாண்ட இருக்கிற அகரம், குச்சப்பாளையம், விளந்தை, கழுமரம் இத்தனை ஏரியாவில் அவ்வளோ தூரத்துலேருந்து இந்த முருகன் சிலை தெரியும். பார்க்கவே நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும். அவ்வளோ அழகிய வடிவமைப்பு கொண்டதான் இந்த முருகன் சிலை. போக வேண்டிய பாதை பார்த்தீங்கன்னா பின்புறம் வழியாக தான் நம்ம போகணும். முன் வழி வந்து வழி கிடையாது. முருகனுடைய பின்பக்கமாக தான் ஹில் ஸ்டேஷன் ஏற மாரி இருக்கும். மேலே இருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊருமே தெரியும். ஒரு நல்ல வடிவமைப்பு கொண்டு இருக்கும். இதுதான் அந்த முருகன் சிலை. சேம் வாழப்பாடியில் இருக்கிற முருகனை அப்படியே வடிவமைச்சிருப்பாங்க. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் பக்கத்தில் மண்டபம் என்ற ஊரில் தான். இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்ககிட்ட நான் சொன்ன மாதிரி சின்ன சிலை தான், ஆனால் நல்ல வடிவம் பண்ணியிருக்காங்க. பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏணியால் செஞ்சு அபிஷேகம் பண்ணுறது எது வந்தாலும் இதில் பண்ணியிருக்காங்க. இதுதான் சாமியோட முன்புறம். அதாவது முன்புறம் பார்த்தீங்கன்னா அழகிய வடிவமைப்பும் கொண்டிருக்கும். இந்த சிலையை நீங்கள் வந்து இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப சிறிய அளவில் இருந்தாலும் மலை மலை இருக்கிறதுனால அக்கம் பக்கம் இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் இந்த சிலை தெரியும்.